ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் அன்னைக்கு போகின்ற பொழுது ஏற்படக்கூடிய நல்ல மாற்றங்கள் என்னென்ன, நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை வந்து நம்ம ஆதிவார பிரதோஷம்னு சொல்லுவோம். இப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் அது வந்து பாத்தீங்கன்னா சாயந்தரம் 4:30 to 6 கரெக்டா ராகு கால நேரம் அது. அப்ப எவ்வளவு பிரச்சனைகளை தீக்கும்னு பாருங்களேன். தந்தையாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் கூட தீர்த்துருங்க. உங்களோட அப்பாவோட உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் இருக்கா, அது தீரும். உங்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கணுமா, ஒரு அரசாங்கத்துல ஒரு உயர்ந்த நிலையில நீங்க இருக்கணுமா, அதுக்கு நீங்க ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு போகணும். ஒரு IAS கனவு, IPS கனவு நனவாகணும் அப்படின்னா சூரியன் திக்பலம் அடைந்து உங்களுக்கு நல்ல நிலையில இருந்தாதான் நீங்க வந்து இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்க்கோ இல்ல ஃபாரின் சர்வீஸ்க்கோ போக முடியும். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு நீங்க போய் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குரூப் 1லாம் எழுதுறீங்க இல்லையா, குரூப் 1 எக்ஸாமு, குரூப் 2 எக்ஸாம் TNPSCல எழுதுறவங்க, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எழுதுறவங்க, RRB எழுதுறவங்க அப்படின்றவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த பிரதோஷத்துல போய் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சூரியன் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய மூத்த மகன், மாமனார், இது எல்லாமே வந்து சூரியன். ஸோ இவங்களால ஏற்படக்கூடிய ஆதாயங்கள், இவர்களால் ஏற்படும் இன்னல்கள், இதெல்லாம் போறதுக்கு நீங்க வந்து ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துல போய் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தங்கம் சார்ந்த விஷயங்கள், தங்க கடை வைக்கிறதோ இல்ல தங்க வேலை செய்யறவங்களோ யாரா இருந்தாலுமே இந்த ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துல போய் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. மனசுல வந்துட்டு தைரியம் இல்லாதவர்கள், ஆன்ம பலம் இல்லாதவர்கள், இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு போகலாம். தூதரகத்துல வேலை செய்யக்கூடியவர்கள் நீங்களும் இந்த ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு நீங்க போய் கலந்துக்கலாம். இந்த மாதிரி சூரியனுடைய காரகத்துவம், மருத்துவம், பாரம்பரிய மருத்துவம்னு எந்த மருத்துவமா இருக்கட்டும்ங்க, சித்த மருத்துவரா இருந்தாலும் சரி, MBBS டாக்டரா இருந்தாலும் சரி, நீங்க வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துல போய் கலந்துக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய பிரதோஷம் அன்னைக்கு யாரெல்லாம் கலந்துக்கலாம்னு பாத்தீங்கன்னா, கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள், சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்கள், மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்கள், துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்கள், நீங்க எல்லாருமே கண்டிப்பா இந்த பிரதோஷத்துல போய் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. இதுல இன்னும் சிறப்பா வந்து பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகர கும்பத்துல பிறந்தவர்களும், ஏன்னா சிம்மத்துக்கு வந்துட்டு 6ஆம் 7வது இடம் வந்து இந்த மகர கும்பம், நீங்களும் இந்த பிரதோஷத்துல போய் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. சனீஸ்வர தசையில சூரிய புத்தி, சூரிய தசையில சனீஸ்வர புத்தி நடக்கக்கூடியவர்களும் இந்த பிரதோஷத்துல போய் கலந்துக்கலாம். சுக்கிர தசையில சூரிய புத்தி நடக்கிறவங்க, சூரிய தசையில சுக்கிர புத்தி நடக்கிறவங்களும் இந்த பிரதோஷத்துல கலந்துக்கிறது அதீத நற்பலன்களை கொடுக்குங்க. மேலும் ஆதி வாரம் அப்படின்னாலே விநாயகருக்குரிய ஒரு வாரம் தான். அதனால இந்த கேதுவனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரக்காரர்களும், கேது தசை கேது புத்தி நடக்கிறவங்களும், சூரிய தசையில கேது புத்தி, கேது தசையில சூரிய புத்தி நடக்கக்கூடியவர்களும், சந்திர தசையில கேது புத்தி, கேது தசையில சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்கள்னு நீங்க எல்லாருமே வந்து இந்த பிரதோஷத்துல போய் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இதுல கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீங்க வந்து இந்த திரவிய பொடி, திருமஞ்சன பொடின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதை வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. செவ்வரளி பூவை வந்து நீங்க பூஜைக்கு கொடுக்கலாம். அன்னைக்கு நீங்க வத்த குழம்பு சாதத்தை அன்னதானமா கொடுக்கறது ரொம்ப நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க காத்திர சுந்தரேஸ்வரர் கோவில் போயிட்டு வர்றது உங்களுக்கு அதீத நற்பலன்களை கொடுக்கும். உத்தர நட்சத்திரக்காரர்கள் நீங்க வந்து பஞ்சாமிர்தம் வந்து அபிஷேகத்துக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க. நீங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிரதோஷத்துக்கு போகும்பொழுது பஞ்சாமிர்தம் நீங்களே செய்து எடுத்துட்டு போனாலும் ஓகே, இல்ல அதற்கான பணத்தை நீங்க கொடுத்து அந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்தை நீங்க உபயமா எடுத்தாலும் ஓகே, இதை செய்யுங்க, ரொம்ப சிறப்பான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். நீங்க வந்து அன்னைக்கு புளியோதரைய அன்னதானமா கொடுக்கறது மேலும் சிறப்புகளை உங்களுக்கு சேர்க்கும். பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மலர் செந்தாமரை பூ. இந்த செந்தாமரையை நீங்க மாலையாகவோ இல்லை ஒரே ஒரு பூவாகவோ கொடுக்கறது உங்களுக்கு அதீத சிறப்புகளை உங்களுக்கு சேர்க்கும். நீங்கள் போக வேண்டிய ஸ்தலம் கரவீரநாதர் கோவில். இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதுனால உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, கடலை மாவு கோவிலுக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அவங்க வந்து அந்த கடலை மாவுல எது வேணாலும் செய்யலாம், அதை நீங்க வந்து கொடுத்துருங்க. நீங்க சங்காபிஷேகம் பண்ணணும். உங்களுக்கு வந்து முடியும் அப்படின்னா சங்கு 1008 சங்குலையோ இல்லை 108 சங்குலையோ அபிஷேகம் பண்றது உங்களுக்கு நன்மைகளை செய்யும். நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மலர் சம்பங்கி பூ. இதை நீங்க வந்து மாலையாக வந்து சிவனுக்கும் நந்திக்கும் போடுறதுனால உங்களுக்கு அதீத நற்பலன்கள் கிடைக்கும். நீங்கள் போக வேண்டிய கோவில் எழுத்தறிநாதேஸ்வரர் கோவில். இந்த கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் அன்னைக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு மேலும் பல சிறப்புகளை சேர்க்கும். கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீங்க வந்து இந்த வாசனை தைலம் அபிஷேகத்துக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரி இதுல பூஜைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய மலர்னு பாத்தீங்கன்னா செவ்வல்லி மலர் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அன்று மஞ்சள் நிறத்தால் ஆன சாதத்தை நீங்க வந்துட்டு அன்னதானமாக கொடுத்தீங்கன்னா அதீத சிறப்புகள் உங்களை தேடி வந்து சேரும். நீங்க போக வேண்டிய கோவில் கூத்தனூர் சரஸ்வதி கோயில். இந்த கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் அன்னைக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புகளை உங்களுக்கு சேர்க்கும். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அரப்பளீஸ்வரர் கோவில் போயிட்டு வர்றது உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்குங்க. மக நட்சத்திரக்காரர்கள் நீங்க செய்ய வேண்டியது அபிஷேகத்துக்கு தயிர் வாங்கி கொடுங்க. அன்னைக்கு வந்து கீரை சாதத்தை வந்துட்டு தானமா கொடுங்க.
செவ்வல்லி மலரால வந்து சிவனுக்கு அர்ச்சனை பண்றது, நந்திக்கு அர்ச்சனை பண்றது நீங்க செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து ஒரு வாரம் மட்டும் செய்யக்கூடாதுங்க. எல்லா ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷத்திலையும் செய்து வர வர கிராஜுவலா நீங்க வந்து ஒரு டெவலப்மெண்ட் பார்க்க முடியும். நீங்க போக வேண்டிய கோயில் திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இது ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் அன்னைக்கு போயிட்டு வாங்க. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க சந்தனத்தால அபிஷேகம் பண்ணுங்க. அவருக்கு நீங்க வந்து வெண்சங்கு மலரை வந்து மாலையாக போடுறதோ இல்ல அவருக்கு சமர்ப்பிக்கிறதோ உங்களுக்கு வந்து அதீத நற்பலன்களை சேர்க்கும். நீங்க வந்து அதிரசம் தானம் கொடுக்கறது உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா வகையிலும் உயர்நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும். நீங்க போக வேண்டிய கோயில் மாயவரம் மயூரநாதர் கோவில். இந்த கோயிலுக்கு யார் வேணாலும் போகலாங்க. முக்கியமாக இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் மாயவரம் மயூரநாதர் கோவில் போய் வர்றது அப்படின்றது அவங்களுக்கு எல்லா வகை சிறப்புகளையும் சேர்க்கும். ஆதிவாரம் அன்று சிவனை போய் தரிசனம் பண்ணுங்க. எல்லா பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகி ஓடும். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்ப்பதற்கும் பிரசனம் பார்ப்பதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.